ஜடா மாஞ்சிலுங்க. இது என் கையில் வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா இது வந்து ஆயுர்வேதத்தில் வந்து தமஸ்வானின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆயுர்வேதத்தில் பார்த்தீங்கன்னா முடி வளர்ச்சிக்கான ஒரு ரகசியங்கள் சிறந்த ஒன்று. இது தேங்காய் எண்ணெய் கலந்து தடவுறப்ப பார்த்தீங்கன்னா முடிக்கு வந்து அதிக நன்மை தருங்க. ஏன்னா நம்ம உடலில் இருக்கிற வாத பித்த கபத்தை வந்து சமன் செஞ்சு நம்ம கூட கூந்தல் வளர்ச்சி வந்து ஜாஸ்தி பண்ணுது. நார்மலாக நம்ம உச்சந்தலையில் இருக்கிற ஒரு முடியோட சராசரி ஆயுட்காலம்னு பார்த்தீங்கன்னா 5 ஆண்டுகள். நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் இந்த ஜடா மாஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முடியோட ஆயுள் காலத்தை வந்து அதிகரிக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுதுங்க. நம்ம ஜடாமாஞ்சில் நம்ம எண்ணெயில் கலந்து தடவுறப்ப பார்த்தீங்கன்னா இளநரை வருவது முன்கூட்டியே தடுக்குங்க. நம்ம ஆயிலை வந்து கட்டாயம் வந்து இந்த ஜடாமஞ்சள் வந்து சேர்க்குறோங்க. நம்ம ஆயில் பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெய் வந்து வெது வெதுப்பாக்கி நம்ம ஹெர்பல் வடகசையும் போட்டு இந்த ஜடாமஞ்சள் வெட்டிவேர் இந்த மாதிரி மூலிகையும் போட்டு ஒரு 4 இல்லைன்னா 5 நாள் நம்ம ஊற விடுறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம ஹெர்பல் ஆயில் வந்து ரெடி ஆயிருங்க. இந்த எண்ணெய் வந்து நம்ம தலைக்கு தேய்க்கிறப்ப பார்த்தீங்கன்னா முடி வளர்ச்சி வந்து அதிகரிக்க, Hairfall குறையுங்க. அதே சமயம் இளநரை வந்து வருவது முன்கூட்டியே தடுக்குங்க. இந்த ஹெர்பல் ஹேர் ஆயில் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள்.